அண்ணா பாருங்கண்ணே. அண்ணா ரவி அண்ணா வாங்க. எத்தனை தடவை கூப்பிடுறது? ஆமாம், முத்து முத்து வா. கேளுங்க, 1000 ரூபாய் கேளுங்க. 1000 ரூபா, 1050, 1100, 150, 200 ரூபா, 200 ரூபா, 210, 250, 260, 300 ரூபா, 310, 350, 400 ரூபா, 410, 450, 1450 ரூபா ரவி அண்ணன்.
நீங்க பாட்டு கம்முன்னு இருங்க, விட்டா நீங்க
200, சரி போடு. 200, நானாக தானே விட்டேன். 200 ரூபா, 210, 250, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 360, 370, 380, 400 ரூபா, 410, 420, 430, 440, 450, 460, 470, 480, 500 ரூபா, 510, 510 ரூபா அடிங்க.
10. 10.
கேளுங்க, 50 ரூபா, 50, 50 ரூபா, 50. கொள்ள யாரும் எடுக்கலையா? யாரும் எடுக்கலையா 50 ரூபாய்க்கு?
வாங்களேன்.
நம்ம ஆளுக்கு எழுதிருந்தாங்க. கேளுங்க, 100 ரூபாய் இல்லைங்க, 100 ரூபா, 110, 110, 120, 120 மச்சான். புடிங்க மச்சான். சாக்கணும் எங்கப்பா சாக்கு முன்னாடி எடுத்து போனாலும் எங்கப்பா வாலியே கொண்டாங்க. கேளுங்க, 100 ரூபா, 110, 150, 160, 170, 170, 170, 170, 170 ரூபா எடு ராஜி.
50 போனேன்.
சரி, 150 போட்டுக்கோங்க போ. எடுங்க சாக்காண்டா. போடுங்க. ஆ இருக்கு. கேளுங்க, 150 ரூபா, 160, 160 ரூபா. சீனா தானே, சீனா 150 அழிருங்க. சாக்கு கொண்டா ராஜு, வேமா கொண்டா. எங்க வாலி இந்த
இதில் போட்டுக்கிறேன். என்ன பண்ணிட்டு
சாக்கு வந்துரு. ஆ போடுங்க. தரச்சரன்னு வெளி. ஆ கேளுங்க, இந்த தார மச்சான். கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 140, 150, 150 ரூபா எடு முத்து. 150 ரூபா, 160, 170, 170, 180, 180 ரூபா எடு முத்து. எல்லாரும் கறி கொடுக்குறேன். கேளுங்க, 150 ரூபா, 160, 170, 180, 190, 200 ரூபா ராஜு எடு ராஜு. சாக்குண்டா முத்து. இந்த இதை போட்டுக்கிறோம் முதல்ல. ராஜன் போட்டுக்கிறோம். ஒரு நிமிஷம், நீ ராஜன் போடுங்க, கொடுவாய வாங்க. கொடுவாங்கிறாளப்பா, கொடுவா. சாக்குண்டாங்க, உசுறு கொடுவா. கேளுங்க, 600 ரூபா, 610, 650, 660, 700 ரூபா, 710, 720, 750, 800 ரூபா, 800 ரூபா, 810, 820, 830, 840, 840, 840 எழுதுங்க.
கூட்டம் மரம்.
கேளுங்க, 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 290 ரூபா ராஜி.
வேணாம்.
எல்லாம் கனவா பாருங்க, உசுறு கனவா. ஆ கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 420, 430, 430, 430, 430 வேணுமாண்ணே?
ஏன் கனவா யாருக்கு வேணாமா?
கனவா வேணாமா? 430 கம்பெனி எழுதிருங்க, போடுங்க. அதுக்கடுத்து போட்டுங்க சுரேஷ்.
போட்டுருவோம்.
போட்டு இங்கிட்டு கொண்டு தள்ளி விட்டு, காலில் தள்ளி விட்டு. செலமணிக்கு எவ்வளோன்னு பாருங்க.
220 ரூபா விடுங்க.
கேளுங்க. 350 ரூபா, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 450, 460, 470, 470, 480, 490 ரூபா, 500 ரூபா. என்ன செய்யறது? 500 ரூபா ராஜு எடுத்து போ. தரேன் இருங்கண்ணே, வேற ஆள் கேட்க தரேன்.
480 ரூபா போடுங்க சார்.
வியாபாரி கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல முன்னாடி. வாங்க, உசுறு பாறை, நல்ல பாறை, ஐஸ் இல்லாத பாறை. ஆ கேளுங்க.
உயிர் துடிக்க துடிக்க.
450 ரூபா, 450, 450. நல்லா இருக்கு இந்த பாறை.
சரி,
பரிகார ஆளுக்கு வாங்கிக்கிறங்க. 450, 450, 430 ரூபா இல்லைங்க ராஜுக்கு.
400 ரூபா போடுங்க சார். அதான் வேணாம், ஒரு கிலோ வராது இங்கே.
நான் சொல்றத கேளு, நீ போ, நீ போ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவான். பாருங்க, எடுத்துட்டியா? ரைட். ஆ கேளுங்க. 800 ரூபாய், 800 ரூபா, 810, 850, 900 ரூபா, 910, 950, 1000 ரூபா, 1010, 1050, 1100, 1100, 110, 120, 1120, 1120.
கூட்டுல பாரு, கொஞ்சம் வர
என்ன உனக்கு தான் வேணுமா? அவசியமா? 1100 ஆகுது. சாக்கு கொண்டாங்க, சாக்கு.
போடுவா.
கொடுவா போடுங்க, கொடுவா. அதுக்கடுத்து கொடுவா பாருங்க அக்கா.
உயிர்
அண்ணா ரவி அண்ணா கொடுவா
120 ரூபா வாங்க.
1100 ரூபா எழுது. அம்மா உசுரா இருக்கு, விளந்த சொல்றேம்மா.
உசுரா இருக்கு.
கேளுங்க. 900 ரூபா, 910, 950, 1000 ரூபா, 1010, 1020.
1000 ரூபா.
நீங்க கேட்டா கேளுங்க, வேற ஆள் கேட்டு.
100 50.
1020, 1030, 1050, 1060, 1070, 1080, 1100, 110, 100, 1100 அழுகிறேன் போங்க.
கொஞ்சம் வெயிட்டாக வாடிக்கையில் எடுத்து கொடுங்க.
கேளுங்க. 1300 ரூபா, 1000.
கொடுவா சங்கனி, கொடுவா, கொடுவா வருது, கொடுவா மீன் வருது.
அண்ணே இருங்கண்ணே, 1100 தான்ப்பா.
வாலி இதில் வச்சது.
அது எதையுமே வரல.
வேற ஆள்கிட்ட கொடுத்துருவோம். நீங்கள் கேட்டது அந்த 2-3 ஏழை தான் கேட்டிய, வேற ஆள்கிட்ட கொடுக்கவா?
வெள்ளிக்கிழமை இல்லை. சரி சரி, இந்த வாரேன், இந்த வாரேன்.
நீங்கள் கேட்டுக்கிட்டு 700 ரூபாய்க்கெல்லாம் இல்லைண்ணா, இங்கெல்லாம் 800 ரூபாய்க்கு போகணும். நட்டம் வரமா? சரி கேளுங்க. 80 ரூபா இல்லைங்க, 80 ரூபா. என்னவாமா?
இந்த அங்கே பின்னாடி கேட்குறா.
வாங்க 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 வாங்க.
ஆ தந்துருங்கப்பா. ம் ஆ கணவாய பாருங்க, கணவாய பாருங்க. கேளுங்க. 500 ரூபா, 510, 520, 550, 560, 570, 570, 570 ரூபா காக்கா. ரவி அண்ணா ராளை பாருங்க.
நீங்கள் ஏற்றி விட்டு, நீங்கள் ஏற்றி விட்டு.
ஆ நான் எடுக்கிறதுக்காக கேட்டேன், அதே வேணா. அது உசுரா இருந்துச்சு, இது உசுறு இல்லையே.
ஆ போடு, எல்லாத்தையும் 1000.
நான் கேட்டது கொடு. அது எனக்கு சொல்லி இன்னொரு ஆள் கேட்குது.
அண்ணா ரவி அண்ணா ராள பாருங்கண்ணா.
ரெண்டா போடணும்.
இல்ல இல்ல அதுதான் அவருக்காக விட்டேன். ஆமா ஆமா அண்ணா ரவி அண்ணா இங்க பாருங்கண்ணா, ராள பாருங்கண்ணா. கேளுங்க, 1600 ரூபா, 610, 650, 700 ரூபா, 710, 750, 800 ரூபா, 810, 850, 900 ரூபா, 910, 2000 ரூபா, 2010, 2020, 2030, 2040, 2050, 2100, 2150, 2200, 2250, 2300, 2350, 2350, 2400, 2400. நீ கேக்குறீங்களா? 2400, 2400, 2400, 2400, 2500, 2400.
500 கேட்குறாரு.
இவங்க ஏதாவது ஏற்றி விட்டு போ முத்து.
அண்ணே 2400 எடுங்கண்ணே.
இன்னைக்கு தான் இந்த ரூட்டு இங்கே.
ஒன்று ரெண்டு ரெண்டு ரெண்டா போடுங்க.
இல்லை இல்லை போ.
இல்லை போ, யார் நிற்கிது
இந்தாங்க ராஜனுக்கு எவ்வளவு?
கரியராளுக்கு ரெண்டா.
அப்படின்னா ஓகே.
ஆ.
1410. இந்தாங்க 1410. அப்புறம் இன்னொரு ஆளுக்கு யாருக்கும் காசு கொடுக்கணுமே, யாருப்பா?
ஓ, ஒரு ஆளுக்கு தான் போடணும், போய் போட்டேன்.
அவ்வளோதானே. இந்த வந்துட்டேன் அண்ணா பாருங்கண்ணே, 400 ரூபாய் இல்லைங்க, 400 ரூபா, 410, 420, 450, 460, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 550 ரூபா முத்து போடுங்கண்ணே. செல்லமணிக்கு எவ்வளோன்னு பாருங்க. 220ஆ? கேளுங்க, 200 ரூபா, 210, 220, 230, 230, 240.
ம், சீக்கிரம்.
குமார் எழுதுங்க 240. நண்டை பாருங்க, நண்டு வாங்குறாளப்பா நண்டு. கேளுங்க, 450 ரூபா, 460, 470, 470, 470, 470 ரூபா ராஜு. 470 450 எழுதுங்க, போங்க போய் எடுத்து போ. இந்த 200.